பிரசித்தி பெற்ற சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. கபாலீஸ்வரர் கோவில் நிர்வாக மெயிலுக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் வந்துள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக என்ன விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். நேற்று கபாலீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு மெயிலானது வந்திருக்கிறது. அந்த காலை இந்த மெயிலானது வந்திருக்கிறது. கபாலீஸ்வரர் கோவில் நிர்வாகத்திலே அந்த மெயிலை மதியம் அளவில் பார்த்துவிட்டு இது போன்று கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக அந்த மெயில் வந்ததை அடுத்து உடனடியாக மயிலாப்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மயிலாப்பூர் போலீசார் உடனடியாக அங்கிருந்து வெடிகுண்டு சோதனை நிபுணர்களுக்கு தகவல் அளித்ததை அடுத்து நேற்று மாலை முழுவதும் அந்த கபாலீஸ்வரர் கோயில் முழுமையாக சோதனை நடத்தியிருக்கிறார். சோதனை நடத்தில் எதுவுமே இல்லாத அடுத்து இது ஒரு புரளி என முடிவுக்கு வந்ததை அடுத்து இது குறித்து யார் அந்த மெயில் அந்த மெயிலுக்கு எந்த எந்த மெயில் ஐடியிலிருந்து வந்தது என்பது குறித்து தற்போது மயிலாப்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் தொடர்ந்து முக்கிய தலங்களில், முக்கியமாக இருக்கக்கூடிய தலங்களில், அதாவது பள்ளிகள், கல்லூரிகள், ஷாப்பிங் மால்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இது போன்ற மெயிலானது, அதாவது வெடிகுண்டு வைத்திருப்பதாக வைத்திருப்பதாக மெயிலானது வந்து கொண்டே இருக்கிறது. போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி நடத்தி வருகின்றனர். ஆனால் இது குறித்து எந்த தகவலும் தற்போது வரை கிடைக்கப்பெறவில்லை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.